வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் குணா. இன்றைக்கி என்ன டிசைன் பார்க்கலாம்னா ஸ்வஸ்திக் டிசைன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் உள்ள ஆளுங்கிற பட்டனை தட்டி விட்ருங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷன்லாம் வந்து சேர்ந்துடும். இப்போ நம்ம ஸ்வஸ்திக் டிசைன் எப்படி அடிக்கலாம்னு பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு பாருங்கள், இந்த நம்ம அந்த ஸ்ட்ரைட் கோடு பூரா நம்ம வாட்டம் ஊனிகிட்டு இருக்கோம். முதல் ஸ்டெப்பு இந்த வாட்டம் ஊன்றது தான். உங்களுக்கு ஃபஸ்ட்டு வாட்டம் ஊனிட்டீங்கன்னா அடுத்து எல்லாமே ஈஸியாக அடிச்சிடலாம். இந்த ஸ்வஸ்திக் டிசைன் வந்து வெற்றியை தரக்கூடிய சின்னம். இது வந்து விநாயகருக்கு உயர்ந்த சின்னம். இது வந்து ஹிட்லரோட யூஸ் பண்ணியிருப்பார். நீங்கள் பாருங்கள், நாசி படையில் இருக்கும். ரொம்ப பேர் புகழ் இருந்த சின்னம் அது. இது ரொம்ப பேர் வைக்க மாட்டாங்க. இந்த சாமி ரூம் மட்டும் இந்த மாதிரி டிசைன் கேட்பாங்க. முகப்பு என்ட்ரன்ஸுக்கு இந்த மாதிரி டிசைன் கேட்பாங்க. இந்த ஸ்வஸ்திக் டிசைன் வந்து ஆப்போசிட்டு கண்டிப்பாக போட்டுறக்கூடாது, யாரும் வச்சுக்கோங்க யாராக இருந்தாலும். இப்போ இதில் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் ரெண்டு பலாய்க்கும் டிசைன் அடிக்கணும். இதில் ஒரு மாதிரியும் அதில் ஒரு மாதிரியும் அடித்தோம்னா அது வந்து சுஸ்தி வந்து ஒழுங்காக இல்லைன்னு அர்த்தம். மயில் அன்னம் மட்டும்தான் ஆப்போசிட்டு வரணும், ரெண்டும் பார்க்குற மாதிரி இருக்கணும். சுஸ்தி சங்கு சக்கரம்லாம் வந்து அது எப்படி பொசிஷனில் இருக்கோ அதே மாதிரி தான் எத்தனை பலாய்க்கு அடித்தாலும் அடிக்கணும். இப்போ பாருங்கள், முழுப்பாக நம்ம வாட்டம்லாம் ஊனி முடிச்சாச்சு. இது பழைய வீடியோ, கொஞ்சம் ரீ எடிட்டிங் பண்ணி கொஞ்சம் ஸ்பீடு இதெல்லாம் கட் பண்ணி நான் வீடியோ போட்டிருக்கேன். இது ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி போட்ட வீடியோ. இப்போ பாருங்கள், வாட்டம்லாம் ஊனியாச்சு. இதுக்கு அடுத்து நம்ம கீத்துளி போடணும். இது வந்து நைசிரிய தேக்கு இந்த மரம். இது பர்மா தேக்குனா இதோட கொஞ்சம் வேலை தெளிவாக இருக்கும். இதுவும் நல்லாயிருக்கும். இதுவும் நைசிரிய தேக்குலேயே ஃபஸ்ட்டு குவாலிட்டி. நைசிரிய தேக்கில் வந்து ஒரு 2-3 குவாலிட்டி இருக்குது. ரேட்டு பொறுத்து அந்த மரம் வந்து மாறுபடும். டிசைன் அடிக்கிறதுக்கு மூணாவது குவாலிட்டினா கொஞ்சம் நைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவு 2 இல்லைனா ஃபஸ்ட் குவாலிட்டி எடுக்கிறதா தான் மரம் நல்லாயிருக்கும், லைஃப்பும் வரும். இந்த மூணாவது குவாலிட்டிங்கிறது என்னென்னா மரம் வந்து சக்க சக்கையாக இருக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், ஒரு பொக்கை மாதிரி இருக்கும் மரம். உதாரணத்துக்கு சொல்கிறா இருந்தால் முருங்கை மரம் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். முருங்கை கட்டையை பார்த்துருக்கீங்களா? காஞ்சி போன கட்டையை அந்த மாதிரி சக்க சக்கையாக இருக்கும். இப்போ பாருங்கள், கம்ப்ளீட்டாக அடித்து முடித்தாச்சு. ஸ்வஸ்திக் டிசைன் எப்படி இருக்குது பாருங்கள். லாஸ்ட்டு வீடியோ முடியும் போது அது நைட்டில் ஷூட் பண்ணது, இது காலையில் இப்போ வீடியோ எடுத்தது எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
ஏதாவது டவுட்னா கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.